வணக்கம். TNPSC படிக்கும் எனது அருமை நண்பர்களே, இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஆங்கில ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள் ஸோ அப்படின்ற ஒரு டாப்பிக்கில் இருக்கிற அனைத்து கொஸ்டின்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருக்கோம். சரிங்களா? இது பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாமே உங்களுக்கு single line one line question மாதிரி தான் இருக்கும். 6th to 12th வரைக்கும் இருக்கிற அனைத்து கொஸ்டினுமேவும் இந்த ஒரு பிடிஎஃப்பில் வந்து உங்களுக்கு கிடச்சிடும். இந்த ஒரு பிடிஎஃப் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இதோட பிடிஎஃப் லிங்க்கும் கீழே உங்களுக்கு வந்துட்டு கமெண்ட் செக்ஷனில் அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு கொடுத்துரும். ஸோ வேணுன்றவங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு வீடியோ வந்துட்டு உங்களுடைய TNPSC படிக்கிற நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நன்றி.